கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆன்லைனில் பார்க்கிற உங்களுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவ கிருபையும் அவருடைய சமாதானமும் உங்களில் பெருகுவதாக. தம்முடைய வார்த்தையின்படியும் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் வேலைகளையும் இன்னும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவாராக. இந்த நூற்றி முப்பத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது இருபத்தோரு வசனங்கள் இருக்கிறது. சங்கீதக்காரன் இந்த இடத்துல கர்த்தரை துதிக்கும்படிக்காக அழைப்பு விடுக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய கிரியைகளையும் இந்த இடத்துல நாம் பார்க்க முடியும். இந்த நூற்றி முப்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தில் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரைக்கும், அதே போல பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் கர்த்தரை துதிக்கிற துதியை நாம் பார்க்க முடியும். அதே போல ஏழாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் அவருடைய கிரியைகளை நாம் பார்க்க முடியும். பதினைந்தாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் விக்கிரகங்களுடைய தன்மைகளை குறித்து நாம் காண முடியும். இந்த சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்ல, அல்லேலூயா, கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள் என்று சொல்லி ஒரு துதிப்பதற்கு அழைப்பு விடுக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய நாமத்தினாலே சேவகம் செய்கிற, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவருடைய ராஜ்யத்திற்காக சேவை செய்கிற ஊழியர்களே அவரை துதியுங்கள் என்று சொல்லி சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இரண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே அவரை துதியுங்கள் என்று சொல்லி அவருடைய வீட்டில் வாசம் பண்ணுகிற, அவருடைய நாமத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த அழைப்பு விடுவிக்கிறதை பார்க்கிறோம். ஏன் இந்த துதியை அவர் ஏறெடுக்க சொல்லுகிறார் என்று சொன்னால், மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஊழியரே, கர்த்தருடைய வீட்டில் அவருடைய ஆலய பிரகாரம் நிற்கிறவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? கர்த்தரை துதிக்க வேண்டுமாம். எதற்காக? அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நான்காம் வசனத்தில் சொல்லுகிறார், அவர் யாக்கோபை தமக்காக தெரிந்து கொண்ட தேவன், இஸ்ரவேலை தமக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்ட தேவன். அவர் நல்லவர், அவரை துதியுங்கள். அது மாத்திரமல்ல, மூன்றாம் வசனத்துல சொல்லுகிறார், எதற்காக துதிக்க வேண்டுமாம்? கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். அவர் பெரிய தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வத்தையும் உண்டாக்கினவர். அவர் பெரிய தேவன். ஆகையினால அவருடைய ஆலயத்தில் நிற்கிற சபைக்கு வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் இணைந்து கர்த்தரை துதிக்க வேண்டுமாம். அது மாத்திரமல்ல, அடுத்து சொல்லுகிறார், அவர் பூமியின் பூமியிலும் வானத்திலும் சமுத்திரம் எல்லா ஆழங்களிலும் அவர் தமக்கு சித்தமானதை செய்கிற தேவன் என்று சொல்லி துதிப்பதற்கு காரணத்தை இந்த இடத்தை சொல்லுவதை பார்க்கிறோம். என்ன காரணம் என்று சொன்னால் அவர் நல்லவராக இருக்கிறார். அடுத்து சொல்லுகிறார், அவர் யாக்கோபை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்ட தேவன். மூன்றாவதாக சொல்லுகிறார், அவர் பெரியவர், எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். அது மாத்திரமல்ல, அவர் தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோமாம். நாமும் இந்த இடத்துல கர்த்தரை துதிக்க காரணம் இருக்கிறது. எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த தேவனாகிய கர்த்தர் என் வாழ்க்கையில் நல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி? சத்தமா கரங்களை உயர்த்தி சொல்லுமே, ஹல்லேலூயா. எஸ், நாம் துதிப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. நம்மை அழைத்த தேவன் இன்றும் நல்லவராகவே இருக்கிறார். அவரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. எஸ், வேதத்துல பார்க்கிறோம், அவர் பெரியவர் என்று சொல்லியும் அவர் தெரிந்து கொள்ளுகிற தேவன் யாக்கோபை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டார், இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாக அவர் தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் போய் கனி கொடுக்கும் முடிக்கும், அந்த கனி நிலைத்திருக்கும் முடிக்கும் நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்னாக இந்த கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை இந்த பிதாவாகிய தேவன் தமக்கென்றவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுமே, ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், நீங்கள் எல்லாருமே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். இங்கிருக்கிற குடும்பங்கள் ஒவ்வொன்றும் தேவனால் விசேஷித்த விதமாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளா இருக்கிறோம். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒருமித்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எல்லா பிரயாணங்களிலும் கர்த்தர் கூட இருந்தார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஆகாரம் தந்து உன் உடையம் தந்து கர்த்தர் போஷித்தார். என்றைக்குமே மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அவரை பற்றி கொண்டவர்களுக்கு தேவன் மிகுந்த சமாதானத்தை கொடுத்து அவர்களை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுமே, ஹல்லேலூயா. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம் இரட்சகராக பெற்றிருக்கிறோம். ஆம், அவர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். அவர் நமக்கு பெரியவராகவே இருக்கிறார். ஒருவேளை உங்க சூழ்நிலை உங்களுக்கு பெருசா தெரியலாம், உங்க பலவீனம் உங்களுக்கு பெருசா தெரியலாம், இல்ல உங்களுடைய கடன் பாரங்கள் உங்களுக்கு பெரிதா தெரியலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் ஆராதிக்கிற தேவன் அவை எல்லாவற்றை காட்டிலும் பெரியவர். உங்க சூழ்நிலைகளை காட்டிலும் இயேசு பெரியவர். உங்க பிரச்சனைகளை காட்டிலும் இயேசு பெரியவர். அந்த சத்துருக்களை காட்டிலும் இயேசு பெரியவர். ஹல்லேலூயா. அந்த பெரிய மகத்துவமுள்ள தேவனை தான் ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆமென்.